வணக்கம் மக்களே. dhoni தலைமையில கோலோச்சி வந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கடந்த சீசன் முதல் ruturaj gaikwad தலைமையில களமிறங்கி வராங்க. இந்த சீசன்ல முதல் போட்டியில மும்பை அணியை எதிர்கொண்டு வெற்றி பெற்ற சென்னை அணி RCB, Rajasthan மற்றும் டெல்லி ஆகிய அணிகளுக்கு எதிராக அடுத்தடுத்து தோல்வியை தழுவி இருந்தாங்க. சென்னை அணி தோல்வி ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய விமர்சனத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. சென்னை அணி தோல்வியை தழுவியது அப்படின்றத காட்டிலும் அவர்கள் ஆடிய விதம் ரொம்பவே கவலைக்குரிய வகையில இருக்கிறதே ரசிகர்களுடைய விமர்சனத்துக்கு முக்கிய காரணம். வெற்றி தோல்வி அப்படின்றத காட்டிலும் போராடாமலே சென்னை அணி பெங்களூரு மற்றும் டெல்லி அணிக்கு எதிரான போட்டியில எதிரிகள் கிட்ட சரண் அடைஞ்சது ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வேதனையை மட்டும் இல்ல அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த தொடர் தொடங்குறதுக்கு முன்னாடி ரச்சின் ரவீந்திரா, கான்வே, ருத்ராஜ், விஜய் சங்கர், சிவம் துபே, ஜடேஜா, dhoni, ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா இப்படின்னு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளம் இருந்ததும் சென்னை அணியோட பேட்டிங் அப்படின்றது சீட்டு கட்டு மாதிரி சரிஞ்சிருச்சு. இதுவே பெரிய வேதனைக்குரிய ஒன்றா இருந்துச்சு. சென்னை அணி ஆடின 4 போட்டிகள்ல 3 போட்டிகள்ல ரவீந்திரா மட்டுமே தொடர்ச்சியான மற்றும் நிலையான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரு. ஆனா ராகுல் திரிபாதி, ruturaj gaikwad, சிவம் துபே, ஜடேஜா இவங்கெல்லாம் நிலையான ஆட்டத்தை வெளிப்படுத்தல. RCB அணிக்கு எதிரான போட்டியில 197 ரன்கள் அப்படின்ற இலக்கை நோக்கி ஆடின சென்னை அணிக்காக csk வீரர்கள் ஆடிய விதம் இலக்கை நோக்கி ஆடுவது மாதிரியே இல்ல. அதோட dhoni வரவேண்டிய இடத்துல அஸ்வின் களம் இறங்குனது பெரிய விமர்சனத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அணியோட பயிற்சியாளர் ஸ்டீபன் பிளமிங் dhoniயோட உடல் தகுதி பற்றி அளித்த பேட்டியோட dhoni மீதான விமர்சனமும் அதிகரிச்சது. ஒரு காலத்துல இலக்கு எவ்வளவு பெரிதா இருந்தாலும் dhoni இருந்தா எதிரணிக்கு பயம் வரும். ஆனா இப்போ எந்த வீரர் எதிரில் இருந்தாலும் சென்னை அணியை எளிதா வீழ்த்தும் அளவுக்கு எதிரணியினர் மாறியிருக்காங்க. இதையடுத்து ராஜஸ்தானுக்கு எதிரான போட்டியிலுமே சென்னையோட பேட்டிங் ஆர்டர் பெரிய அளவுல கை கொடுக்கல. கொஞ்சம் போராடினாலும் அந்த போட்டியிலையும் சென்னை தோல்வியை தழுவி இருந்தாங்க. அதே சமயம் டெல்லி அணிக்கு எதிராக 184 ரன்கள் அப்படின்ற இலக்கை நோக்கி ஆடின சென்னை அணிக்காக ரச்சின் ரவீந்திரா, கான்வே, ருத்ராஜ், சிவம் துபே, ஜடேஜா இவங்கெல்லாம் சொற்ப ரன்கள்ல அவுட் ஆனாங்க. அதோட 11வது ஓவர்ல dhoni களத்துக்குள்ள வந்தும் கூட dhoni விஜய் சங்கரை களத்துல வச்சுக்கிட்டே டெல்லி அணி வெற்றி பெற்றிருந்தாங்க. விஜய் சங்கர் 54 பந்துகள்ல 69 ரன்கள் எடுத்திருந்தாலும் அவரோட தனிப்பட்ட இன்னிங்ஸ் சென்னை அணிக்கு எந்த விதத்திலையும் உதவிகரமா அமையல. இதுவரைக்கும் சென்னை அணி ஆடின 4 போட்டிகள்ல கலீல் அகமத், நூர் அகமத் தவிர யாருடைய பந்து வீச்சும் அணிக்கு உதவிகரமா அமையல. அஸ்வின், ஜடேஜா இவங்கெல்லாம் அனுபவ பந்து வீச்சாளர்களா இருந்துமே அவங்களோட ஆட்டத்தை மாற்ற முடியல. குறிப்பா 9 கோடி ரூபாய் கொடுத்து ஏலத்துல எடுக்கப்பட்ட அஸ்வினோட பவுலிங் சொந்த மைதானத்திலேயே ஜொலிக்காததுதான் ரசிகர்களுக்கு அதிருப்தி. இந்த நிலையில சென்னை அணி மேல அந்த அணியோட ரசிகர்களை கடும் விமர்சனங்களை முன் வச்சுட்டு வரக்கூடிய நிலையில சென்னை அணி அனைத்து விமர்சனங்களுக்கும் தன்னோட ஆட்டத்தால பதிலளிக்க வேண்டிய கட்டாயத்துல இப்போ இருக்காங்க. அணியை சீரமைப்பதோட அனுபவ வீரர்கள் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துவதோட மீண்டும் ஃபார்முக்கு திரும்ப வேண்டிய அவசியத்திலையும் இப்ப சென்னை அணி இருக்காங்க. இந்த நிலையில csk முன்னாள் கேப்டன் dhoni, போதும், இதுக்கு மேல என்னால போராட முடியல, ஃபேன்ஸ்க்காக மட்டும்தான் நான் அணியில இருந்தேன், இனிமே தொடர்ந்து நான் ஆட போறதில்ல, அப்படி ஆனாலும் நல்லா இருக்காது, யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுத்துட்டு நான் விலகுறேன் அப்படின்னு பேசியிருக்கிறது csk ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நன்றி, வணக்கம்.